கிண்டியில் வீரமங்கை வேலு நாச்சியார் சிலை தற்பொழுது திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த திறப்பு விழாவில் தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்டோர் தற்பொழுது கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீராங்கனை வேலு நாச்சியார் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, இந்த விழாவில் யார் யாரெல்லாம் கலந்துட்டு இருக்காங்க, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். வேலு நாச்சியாரின் திருவுருவ சிலையை தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்து வரக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக நிறுவப்பட்டுள்ள சுதந்திர போராட்ட வீரமங்கை வீராங்கனை ராணி வேலு நாச்சியாரின் திருவுருவ சிலையை தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னை கிண்டி காந்தி மண்டப வளாகத்தில் தற்போது திறந்து வைத்து வருகிறார். வேலு நாச்சியாருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் அவருடைய திருவுருவ சிலை காந்தி மண்டப வளாகத்தில் திறக்கப்படும் என சட்டப்பேரவையில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதனை செயல்படுத்தும் வகையில்தான் தற்போது வேலு நாச்சியாரின் திருவுருவ சிலையை தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்து வருகிறார். இந்த நிகழ்ச்சியில் செய்தித்துறை அமைச்சர், அதே போன்ற அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.